வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
உடல் கொழுப்பை குறைக்க வாரம் நான்கு நாட்கள் இந்த சூப் குடிச்சு பாருங்க, சிக்கென்று ஆகும். கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள்ளு என்பது பழமொழி. கொழுப்பை கரைப்பதில் கொள்ளுக்கு முக்கியமான இடம் உண்டு. ஆனால் கொள்ளு என்பது குதிரை தீவனம் என்ற நம்பிக்கையில் அதை அலட்சியம் செய்வதில் பலரும் புரதம் நிறைந்த ஒரு தானியத்தை இழக்கின்றனர். நமது உடல் வளர்ச்சிக்கும் திசுக்கள் முறையாக வேலை செய்யவும் பழுதடைந்த திசுக்களை சரிபார்க்கவும் புரதம் மிக அவசியம். புரதத்தில் சுப்பீரியர் புரதம் என்றும் இன்ஃபீரியர் புரதம் என்றும் இரண்டு வகை உண்டு. பொதுவாக அசைவ உணவுகளின் மூலம் கிடைப்பது எல்லாம் சுப்பீரியர் புரதம். பருப்பு வகையில் இன்ஃபீரியர் புரதம். சோயாவும் கொள்ளும் சுப்பீரியர் புரத வகையைச் சேர்ந்தவை. கொள்ளின் நன்மைகள். சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு அசைவ உணவுகளின் மூலம் கிடைக்கின்ற உயர்தர புரதத்தை அள்ளிக்கொள்ளும் ஒரே தானியம் கொள்ளு. கொழுப்பை கரைப்பதில் கொள்ளுக்கு முதலிடம் உள்ளது. உடலில் உள்ள தேவையற்ற தண்ணீரை கொள்ளு எடுத்துவிடும். கொள்ளு தண்ணீர் இரத்தத்தை சுத்திகரிப்பதுடன் உடலில் உள்ள நச்சுத்தன்மைகளை எல்லாம் எடுத்துவிடுகிறது. தேவையான பொருட்கள்: கொள்ளு நான்கு ஸ்பூன், பூண்டு ஐந்து பல், தக்காளி இரண்டு, மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், வெங்காயம் ஹாஃப் ஸ்பூன், கொத்தமல்லி தழை சிறிது, கருவேப்பிலை சிறிது தாளிக்க, நல்லெண்ணெய் சிறிது, வரமிளகாய் இரண்டு.
T V dot com.
செய்முறை: முதலில் கொள்ளை எண்ணெய் இல்லாமல் சிவக்க வறுத்துக் கொள்ளுங்கள். பின் அதனுடன் மேலே கூறிய அனைத்து பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் நன்கு அரைத்துக் கொள்ளுங்கள். அரைத்த கலவையில் ஐந்து டம்ளர் தண்ணீர் சேர்த்து நன்கு கரைத்துக் கொள்ளவும். வாணலியில் சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் தூள் போட்டு தாளித்து கரைத்து வைத்த கலவையை ஊற்றி நன்கு கொதிக்க விடவும். நன்கு கொதித்ததும் அடுப்பிலிருந்து இறக்க தேவையான அளவு உப்பு சேர்த்து அத்துடன் கொத்தமல்லி தழை தூவி பரிமாறலாம். வாரம் நான்கு நாட்கள். அதிக பருமன் இருப்பவர்கள் கொள்ளு சூப் வைத்து தினமும் அல்லது வாரத்தில் நான்கு நாட்கள் குடித்தால் கொழுப்பை அப்படியே கரைத்து உடல் எடை கணிசமாக குறையும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.